நான் மூன்றாவது மாநாட்டிலே இங்கே பேசின தஞ்சாவூரிலே மூன்றாவது மாநிலம் நடைபெற்ற போது நான் அந்த மாநாட்டிலே சொன்னேன் எவ்வளவு விரைவாக தமிழ்நாடு தீண்டாண்டு ஒழிப்பு முன்னணி கலைக்கப்படுகிறதோ அவ்வளவும் நல்லது என்று தஞ்சாவூர் மாநாட்டில் நான் சொன்னேன் வேறு எந்த ஒரு அமைப்பையும் விரைவாக கலைக்க வேண்டும் என்றுதான் சொல்ல மாட்டோம் ஆனால் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அது கலைக்கப்பட வேண்டும் அது என்று சொன்னால் தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும் என்று அர்த்தம் தீண்டாமை முற்றிலும் ஒழித்து விட்டது என்று சொன்னால் தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு வேலை இல்லை ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காலம் வருமா எவ்வளவு கால கழித்து வரும் என்பதெல்லாம் நமக்கு கண் கண்ணு கேட்டிய தூரம் வரைக்கும் அது தெரியவில்லை மார்க்சிஸ்ட்களாக இருந்தாலும் கம்யூனிஸ்டர்களாக இருந்தாலும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலே முற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலே பட்டியல் சாதியினர் அல்லாத சமுதாயத்திலே பிறந்திருக்க தோழர்கள் எப்படி நம்முடைய மறைந்த தலைவர்கள் இந்த பாரம்பரியத்தை முன்னெடுத்தார்களோ அதை போல நம்முடைய தோழர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய தோழர்கள் எங்கே சாதிய ஒடுக்குமுறை நடைபெற்றாலும் நான் போய் முன்னால் நிற்பேன் என்கிற முறையில் நம்முடைய தோழர்கள் களத்துக்கு வர வேண்டும் தான் பிறந்த சாதியை எதிர்த்து போராடுவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல தான் பிறந்த ஒடுக்குமுறையை மேற்கொள்ளுகிற நம்முடைய தன்னுடைய சாதியை எதிர்த்து போராடுவது என்று சொன்னால் உற்றார் உறவினரை பகித்துக் வேண்டும் நல்லது கெட்டதுக்கு வரமாட்டார்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள் சாதி கெட்டவன் என்று இயேசுவார்கள் இப்படி எல்லா விதமான எழுதிகளுக்கும் நாம் உள்ளாக வேண்டும் அதையெல்லாம் தாண்டி சக மனிதர்களை பாதுகாப்பது என்பதுதான் ஒரு கம்யூனிஸ்டு அடிப்படையான கடமை என்கிற முறையில் நாம் களத்தில் இருக்க வேண்டும் வாக்கு வங்கியை பற்றி கவலைப்படாமல் தேர்தல் அரசியலை பற்றி கவலைப்படாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் எங்களுக்கு எதை பற்றியும் கவலைவில்லை அவர்களுடைய சட்டப்படியான உரிமைகளை நினைவாற்றுவதுதான் எங்களுடைய ஆகப்பிரிய கடமை என்கிற தான் நாம் இந்த போராட்டத்தை இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம் இங்கே பாதிக்கப்பட்டவர்கள் என்பதை விட போராளிகளாக இங்கே மேலையிலே பல தோழர்கள் மாநிலம் முழுவதிலிருந்து இங்கே அறிமுகப்படுத்தினார்கள் ஒவ்வொருவருடைய அந்த வழக்கும் அல்லது அந்த சம்பவங்களும் நம்முடைய நெஞ்சத்தை கிழித்து விட்டது என்றே சொல்லலாம் இந்த காலத்திலும் இத்தனை கொடுமைகளா என்று எண்ணுகிற அளவுக்கு மிக மோசமாக தமிழ்நாடு வன்கொடுமைகளும் தீண்டாமை கொடுமைகளும் அதிகமாக நடைபெறுகிற மாநிலமாகத்தான் இப்போதும் தமிழ்நாடு இருக்கிறது என்பதைத்தான் அந்த சாட்சிகள் அனைவரும் இங்கே மேடையிலே நம்மிடையே வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது அது எல்லா வகையிலும் ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி இந்திய குடியரசு அறிவித்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது சட்டப்படி அது ஒழிக்கப்பட்டு விட்டது ஆனால் அது ஒழிக்கப்படவே இல்லை என்பதைத்தான் நம்ம நாம் அன்றாடம் சந்தித்துக் கொண்டிருக்கிற அன்றாடம் நாம் நடத்தி கொண்டிருக்கிற வன்கொடுமைகளுக்கு எதிரான தீண்டாமை கொடுமைக்கு எதிரான போராட்டங்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது சட்டம் ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னாலும் அது சமூகத்திலே நிலை பெற்று மேலும் மேலும் கெட்டிப்பட்டு என்பதற்கு பல ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் நம்மிடையே இருக்கிறது நம்மை போல் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக போராடுகிற பல்வேறு அமைப்புகளிடமும் இருக்கிறது ஆகவே இன்னமும் தீண்டாமை கொடுமைக்கு எதிராக வன்கொடுமைக்கு எதிராக நாம் நீடித்த போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதைத்தான் இவை எல்லாம் வெளிப்படுத்துகிறது நான் மூன்றாவது மாநாட்டிலே இங்கே பேசினேன் தஞ்சாவூரிலே மூன்றாவது மாநிலம் நடைபெற்ற போது நான் அந்த மாநாட்டிலே சொன்னேன் எவ்வளவு விரைவாக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கலைக்கப்படுகிறதோ அவ்வளவும் நல்லது என்று தஞ்சாவூர் மாநாட்டிலே நான் சொன்னேன் வேறு எந்த ஒரு அமைப்பையும் விரைவாக கலைக்க வேண்டும் என்றுதான் சொல்ல மாட்டோம் ஆனால் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அது கலைக்கப்பட வேண்டும் அது என்று சொன்னால் தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும் என்று அர்த்தம் தீண்டாமை முற்றிலும் ஒழித்து விட்டது என்று சொன்னால் தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு வேலை இல்லை ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காலம் வருமா எவ்வளவு கால கழித்து வரும் என்பதெல்லாம் நமக்கு கண் முன்னால் கண்ணு தூர வரைக்கும் அது தெரியவில்லை ஆகவே இந்த போராட்டத்தில் இன்னும் வீரியமாகவும் வேகமாகவும் இன்னும் சிறப்பாகவும் நாம் செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது கம்யூனிஸ்ட் இயக்கத்தை பொறுத்தவரை நம்முடைய தலைவர்கள் டெல்டா மாவட்டத்திலே இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக பட்டியல் சாதி மக்களுடைய பொருளாதார சுரண்டலுக்கு எதிராக வீரியமிக்க போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்ட மகத்தான தலைவர் பி வாசராவ் அவர்கள் அதை போலவே தமிழ்நாட்டில் தோழர் பி ராமமூர்த்தி தோழர் ஏ பாலசுப்ரமணியம் தோழர் எம் ஆர் வெங்கட்ராமன் தோழர் மணலி கந்தசாமி தோழர் ஜீவானந்தம் உள்ளிட்ட ஏராளமான தலைவர்கள் அதே மாதிரி தஞ்சை என் வெங்கடாசலம் உள்ளிட்ட ஏராளமான தலைவர்கள் பட்டியல் சாதி மக்களுடைய விடுதலைக்காக ஒடுக்குமுறைக்கு எதிராக வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தி கண்ட மகத்தான படை ஆனால் அவர்கள் யாரும் பட்டியல் சாதியை சார்ந்தவர்கள் அல்ல இப்போது நான் பட்டியலிட்ட எல்லா தலைவர்களுமே முற்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள் சாதியை சார்ந்தவர்கள் ஆனால் அவர்கள் தான் இந்த தான் பிறந்த சாதியை எதிர்த்து அந்த போராட்டத்தை களத்திலே நடத்தி வெற்றி கண்டவர்கள் இந்த வரலாறு தான் தொடர வேண்டும் நான் உங்களை எல்லாம் கேட்டுக் கொள்வதற்காக இந்த மாநாட்டுக்கு வந்தவருடைய அடிப்படையான நோக்கமே நம்முடைய இந்த பாரம்பரியம் நம்முடைய இந்த வரலாறு மேலும் வலுவாக தமிழகத்திலே தொடர வேண்டும் மார்க்சிஸ்டர்களாக இருந்தாலும் கம்யூனிஸ்டர்களாக இருந்தாலும் முற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலே பட்டியல் சாதீனர் அல்லாத சமுதாயத்திலே பிறந்திருக்கிற தோழர்கள் எப்படி நம்முடைய மறைந்த தலைவர்கள் இந்த பாரம்பரியத்தை முன்னெடுத்தார்களோ அதை போல நம்முடைய தோழர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய தோழர்கள் எங்கே சாதிய ஒடுக்குமுறை நடைபெற்றாலும் நான் போய் முன்னால் நிற்பேன் என்கிற முறையில் நம்முடைய தோழர்கள் களத்துக்கு வர வேண்டும் சாதியை எதிர்த்து போராடுவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல தான் பிறந்த ஒடுக்குமுறையை மேற்கொள்ளுகிற நம்முடைய தன்னுடைய சாதியை எதிர்த்து போராடுவது என்று சொன்னால் உற்றார் உறவினரை பகித்துக் கொள்ள வேண்டும் நல்லது கெட்டதுக்கு வரமாட்டார்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள் சாதி கெட்டவன் என்று நாம் உள்ளாக வேண்டும் என்பதுதான் ஒரு அடிப்படையான கடமை என்கிற முறையில் நாம் களத்தில் நிற்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை பிரகடனத்தை வெளியிட்டது அந்த மனித உரிமை பிரகடனத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பது அனைத்து மனித பிறவிகளும் சமமான சமமானவர்கள் அனைத்து மனித பிறவிகளும் சமமானவர்கள் என்பதுதான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பிரகடனத்திலே மிக முக்கியமான ஒரு பகுதி ஆகவே உலக அளவில் பிறப்பக்கும் எல்லா உயிர்க்கும் என்று திருக்குறளே திருக்குறளே ஏற்கனவே சொல்லி இருந்தாலும் ஐக்கிய நாடுகள் சபை பிறப்பக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதைத்தான் பிறப்பால் அனைத்து மனித திறவிகளும் சமமானவர்கள் என்பதை பிரேரணம் செய்திருக்கிறது இந்திய அரசாங்கமும் அதிலே கையெழுத்திட்டு இருக்கிறது ஆனால் இன்றைக்கு வரைக்கும் பாகுபாடு ஒடுக்குமுறை பாரபட்சம் என்பது எங்கும் நீக்க மர நிறைந்திருக்கிறது என்பதை மிகுந்த வருத்தத்தோடு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் ஆகவே இந்திய அரசியல் சாசனத்தினுடைய முகப்பிலே சொல்லியிருக்கிற சமத்துவம் என்கிற அந்த அடிப்படையான கோட்பாடு நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் சமத்துவம் அனைவருக்குமானதாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உடல் பொருள் ஆவி அத்தனையையும் நாம் செலுத்தி ஒரு இடைவிடாத போராட்டத்தை நாட்டிலே நடத்தி கொண்டிருக்கிறோம் அதிலே மிக முக்கியமான ஒன்று பட்டியல் சாதி பழங்குடி மக்கள் மீதான இந்த ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் என்பது மிக முக்கியமானது அதிலே எந்தவிதமான சமரசமும் இல்லாமல் வீரியமிக்க போராட்டத்தை தமிழகமே பாராட்டுவது மட்டுமல்ல இந்தியாவையே பாராட்டத்தக்க வகையில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாபெரும் பணியை ஆற்றி இருக்கிறது என்பதிலே உண்மையிலேயே நாம் பெருமை கொள்ளலாம் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இது போன்ற பிரச்சனைகளில் வாக்கு வங்கியை பற்றி கவலைப்படாமல் தேர்தல் அரசியலை பற்றி கவலைப்படாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் எங்களுக்கு எதை பற்றியும் கவலைவில்லை அவர்களுடைய சட்டப்படியான உரிமைகளை நினைவாற்றுவதுதான் எவருடைய ஆகப்பிரிய கடமை என்கிற தான் நாம் இந்த போராட்டத்தை இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆகவே இழப்புகளுக்கு நாம் ஆளாகி இருக்கிறோம் அருமை தோழர் அசோக் அவர்கள் அவருடைய தாயார் அவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு அவருடைய இல்லத்துக்கு சென்றேன் அவர் சென்ற போது அந்த பையனுடைய பெட்டியை கலந்து அசோக்கனுடைய பெட்டியை கலந்து அவர் என்னென்ன புத்தகங்களை எல்லாம் வைத்து படித்துக் கொண்டிருந்தார் என்கிற ஒரு பட்டியலை என்னிடத்திலே காண்பித்தார் அவருடைய தாயார் அம்பேத்கருடைய தொகுப்பு நூல்கள் வரலாறு மூலதனம் சம்பந்தமான சில பிரசுரங்கள் என்கிற தான் அவருடைய பெட்டியிலே அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது ஒரு நல்ல வளர்ந்து வரக்கூடிய ஒரு சிறந்த வர வேண்டிய அந்த தலைவனாக வரவேண்டிய ஒரு இளைஞரை சாதி வெறியர்கள் அநியாயமாக படுகொலை செய்து விட்டார்கள் அந்த வழக்கை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் அருமை தோழர் அவர்களும் தோழர் பழனி அவர்களும் அந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த வழக்கில் அந்த நெல்லை மாவட்டத்தில் ஏராளமான கொலைகள் நடைபெறுகிறது அது சாதியான கொலையாக இருக்கலாம் மற்ற கொலைகளாக இருக்கலாம் ஏறத்தாழ அறுபது எட்டு பேர் குற்றவாளிகள் இந்த கொலையை செய்தவர்களில் அறுபத்தெட்டு பேர் சிதார் குற்றவாளிகள் என்பதை நீங்கள் கூடாது ஏதோ ஒரு திரைப்படத்தில் சிறார்களை வைத்து இத்தகைய குற்றங்களை செய்வது செய்வது என்கிற ஒரு திரைப்படம் கூட சமீபத்திலே வெளிவந்தது அதை போல நெல்லை மாவட்டத்தில் சமூக விரோத சக்திகள் சாதிவரி சக்திகள் சிதார்களை இந்த குற்றவாளிகளை ஆக்கக்கூடிய காரியத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இழப்புகளை எல்லாம் தாண்டி கொண்டுதான் நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆகவே இது எத்தனை நியாயங்கள் செய்தாலும் எத்தனை இழப்புகள் வந்தாலும் இந்த சமூக நீதிக்கான இந்த போராட்டத்தில் விடுதலைக்கான பட்டியல் சாதி மக்களுடைய பழங்குடி மக்களுடைய விடுதலைக்கான போராட்டத்தில் சமரசமற்ற போராட்டத்தை செங்கொடி இயக்கம் நடத்தும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு நடத்தும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அதை போலவே பஞ்சமேள மீட்பை பொறுத்தவரை சட்டப்படி எந்த தடையும் கிடையாது உச்ச நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது வருவாய்த்துறை நிலை ஆணைகள் இருக்கிறது ஏற்கனவே நிலம் வழங்கப்பட்ட போது போட்ட உத்தரவிலேயே பட்டியல் சாதியினர் பத்தாண்டுகளுக்கு விற்றால் செல்லாது பட்டியல் சாதி அல்லாதவர் வாங்கினால் செல்லாது பத்து வருஷத்துக்கு பிறகு விற்றாலும் அது வந்து செல்லுபடியாகாது என்கிற நிபந்தனையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட நிலம் பஞ்சமரிடம் இந்த பஞ்சமே நிலமைப்புக்கான போராட்டத்தை தொடர்ச்சியாக பல்லாண்டு காலமாக மீண்டும் மீண்டும் நாம் முயற்சித்தாலும் அத்தி பூத்தது போல் இங்கே திருவண்ணாமலை மாவட்டம் அருங்குணம் கிராமத்தில் மீட்கப்பட்டதைப் போல ஒரு அத்தி பூத்ததை போலத்தான் சில இடங்களில் இந்த நிலத்தை மூக்க முடிகிறதே தவிர பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பட்டியல் சாதி அல்லாதவர்கள் கையிலே பல தலைமுறைகளாக இருந்து கொண்டிருக்கிறது உரிமை நம்முடைய மக்கள் நிலமற்றவர்களாக அத்த கடுமையான வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் சட்டம் தடை இல்லை அரசு ஆணைகள் தடை இல்லை நீதிமன்ற உத்தரவுகள் எந்த விதமான தடையும் இல்லை எது தடையாக இருக்கிறது ஆட்சியாளர்களுக்கு மனம் இல்லை என்பதுதான் அதில் இருக்கிற மிக முக்கியமான தடை ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை இந்த மாநாட்டின் வாயிலாக நான் வலியுறுத்த விரும்புவது பஞ்சம நிலம் என்று நீங்கள் கண்டறிந்திருக்கிற நாங்கள் சொல்லுவதையெல்லாம் நீங்கள் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை இனிமேல் நீங்கள் புலனாய்வு குழுக்களை அமைத்து கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏற்கனவே சுமார் இரண்டரை லட்சம் ஏக்கர் பஞ்சம நிலம் இன்ன இடத்தில் இருக்கிறது இன்னாருடைய ஆக்கிரமிப்பு இருக்கிறது இன்னின்ன சர்வே எண் என்பது உட்பட அரசியலம் இருப்பதாக ஏற்கனவே வருவாய் நிர்வாக ஆணையர் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புகிறேன் அதை போலவே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அரசு செய்யவில்லை என்றால் நாங்கள் நிலத்தை பறிமுதல் செய்து நிலமற்ற பட்டியல் சாதி மக்களிடம் ஒப்படைப்போம் ஆகவே நாங்கள் பறிமுதல் செய்து ஒப்படைப்பதா அரசாங்கமே எடுத்துக் கொடுப்பதா என்பதை ஆட்சியாளர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் நீங்கள் செய்யவில்லை என்றால் நாங்கள் செய்வோம் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் ஏனென்றால் நில உரிமையாளர்களாகிய நம்முடைய மக்கள் வாழ்வதற்கு இடமில்லாமல் சாலை ஓரங்களில் சாக்கடை ஓரங்களில் நீர்நிலை புறம்போக்குகளில் தலைமுறை தலைமுறையாக புறம்போக்கிலே பிறந்து புறம்போக்கிலே வாழ்ந்து பெரும்போக்கிலேயே மரணம் அடையக்கூடிய நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது ஆகவே எதற்காக எங்களுடைய நிலத்தை சட்ட சட்டவிரோதமாக மற்றவர்கள் வைத்திருக்கிற போது நாங்கள் எதற்காக இப்படி புறம்போக்கிலே வாழ்ந்து மடிய வேண்டும் ஆகவே அந்த மக்களுக்கு உரிமையான நிலத்தை எடுத்துக் கொடுப்பதிலே தமிழ்நாடு அரசாங்கம் தாய்வு தாட்சமின் செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன் ஆகவே வரக்கூடிய காலத்தில் பஞ்சமி நிலமைப்பு இயக்கத்தை அளவில் பிரம்மாண்டமான நிலமைப்பு இயக்கமாக நடத்துவதற்கு இந்த மாநாடு திட்டமிட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஏனென்று சொன்னால் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கீழ வெண்மணி படுகொலை இன்றைக்கு வரைக்கும் சட்டப்படி அந்த படுகொலையை செய்த பாவிகள் யாரும் தண்டிக்கப்படவில்லை யாரும் தண்டிக்கப்படவில்லை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அந்த வழக்கு என்பது நடைபெற்றது அவர்கள் அவர்களே நேரடியாக வந்து இத்தகைய குற்றங்களை செய்திருப்பார்கள் என்பது நம்ப தகுந்ததாக இல்லை என்று சொல்லி உயர்நீதிமன்றம் அனைத்து குற்றவாளிகளையும் இருபத்தி மூணு பேர் குற்றவாளிகள் இருபத்தி மூணு குற்றவாளிகளையும் விடுதலை செய்துவிட்டது நீண்ட இடைவெளிக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கு சென்றது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி அந்த வழக்கை முடிக்கிறார்கள் உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பில் தலையிடுவதற்கு நாங்கள் விரும்பவில்லை உச்ச நீதிமன்றம் எப்படித்தான் தீர்ப்பு வழங்கி அந்த வழக்கை முடித்திருக்கிறார்கள் ஆகவே அதைவிட உலகத்தில் உலகையே குலுக்கிய ஒரு சம்பவம் நாற்பத்தி நான்கு விவசாய தொழிலாளிகள் அத்தனை பேரும் பட்டியலிசாதியை சார்ந்தவர்கள் துடிக்க துடிக்க தீ வைத்து எரிக்கப்பட்டார்கள் அந்த நீதிமன்றங்கள் எப்படி இருக்கிறது என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு கீழவெண்மணி வழக்கு குற்றவாளிகள் ஒருவரும் தண்டிக்கப்படவில்லை இன்னமும் அந்த வேதனை என்பது நம்முடைய நெஞ்சங்களே கரண்டு கொண்டிருக்கிறது இனிமேல் பட்டியல் சாதி மக்கள் பழங்குடி இனத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் வன்முடிமை இழைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் ஒன்றால் முன்னால் நிறுத்தப்பட்டு கட்டாயம் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்கிற நிலைமையை நாம் உறுதி செய்ய வேண்டும் அத்தகைய வழக்குகள் வருகிற போது இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞர்களுடைய பெரும் படை இன்னும் ஏராளமான வழக்கறிஞர்கள் தேவைப்படுகிறார்கள் இங்கே வந்திருக்கிற தோழர்கள் மட்டுமல்ல இன்னமும் ஏராளமான வழக்கறிஞர்கள் இது போன்ற பிரச்சனைகளை தலையிடுவது மட்டுமல்ல பொதுநல வழக்குகளிலேயும் நாம் இன்னும் ஆக்கப்பூர்வமாக இன்னும் சிறப்பாக தலையிட வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது ஆகவே நீதிமன்றத்தின் மூலமாக எல்லாமே தீர்ந்துவிடும் என்கிற பிரமையில் நான் சொல்லவில்லை களத்திலே போராடுவதும் நீதிமன்றத்திலே போராடுவதும் மக்களை திரட்டி ஆட்சியாளர்களுக்கு நிர்பந்தம் கொடுப்பதும் இப்படி எல்லா வகையிலும் சேர்ந்து நாம் போராடுகிற போதுதான் இத்தகைய வெற்றிகளை நம்மால் ஈட்ட முடிகிறது இல்லை என்று சொன்னால் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் நம்மை போன்ற அமைப்புகள் அவர்களுக்கு உறுதுணையாக இல்லாமல் போயிருந்தால் அந்த வழக்குகள் என்ன கெதிக்கு ஆளாகியிருக்கும் அவர்கள் எப்படி ஒரு தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் இன்றைக்கு இந்த மேடையிலே வந்து வீட்டிருக்கிறார்கள் அதற்கு ஆகவே பாதிக்கப்படுகிற மக்களின் பக்கம் நம்முடைய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு உறுதியாக நிற்கும் நீதிக்கும் நிவாரணத்திற்குமான போராட்டத்தை நடத்தும் குற்றவாளிகளுக்கு தண்டனை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி நிவாரணம் என்கிற முறையில் நம்முடைய செயல்பாடு தொடரும் ஆகவே எத்தனை ஆயிரம் பணிகள் இருந்தாலும் நமக்கு எத்தனை வேலைகள் இருந்தாலும் எல்லாவற்றை விட இத்தகைய மனித உரிமை மீறல் சட்டத்துக்கு விரோதமான முறையில் கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படுவது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிற போது அதுதான் முதன்மையான பணி என்கிற முறையில் நம்முடைய தோழர்கள் செயல்பட வேண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த களத்திலே முன்னணி படையாக உங்களோடு பயணிக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் வணக்கம்